இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டுக்கு வந்துட்டு பர் இயருக்கு எத்தனை பர்சன்டேஜ் வந்து இன்ட்ரெஸ்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு INTRATE அப்படின்ற இந்த ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணி கால்குலேட் பண்ண போகிறோம். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு 4 விஷயம் தேவை. நம்ம இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ண டேட்டு, நமக்கு மெச்சூரிட்டி அமௌண்ட்டு, அதாவது அமௌண்ட் வந்து எடுக்க போகிற டேட்டு, அந்த டேட்டில் வந்துட்டு எவ்வளோ அமௌண்ட் வந்து நம்ம கைக்கு வரும்னு சொல்லிட்டு அந்த கால்குலேஷன். ஸோ இதை வச்சு நம்ம பர் இயருக்கு வந்துட்டு எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்திருக்குன்னு சொல்லி ஈஸியாக வந்து கால்குலேட் பண்ணிடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஈக்குவல் டு போட்டுக்கிறோம். ஃபஸ்ட்டு INTRATE அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா செட்டில்மெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இது என்னென்னா நம்ம இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ண டேட்டு, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மெச்சூரிட்டி, மெச்சூரிட்டின்றது நம்மளுடைய investment வந்து எக்ஸ்பைரி ஆகிற டேட்டு, ஸோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த மெச்சூரிட்டி டேட்டில் வந்துட்டு எவ்வளோ அமௌண்ட் வந்து கையில் வருமோ அந்த அமௌண்ட்டு. ஸோ அதை செலக்ட் பண்ணிட்டு ஜஸ்ட்டு வந்து க்ளோஸ் ப்ராக்கெட் கொடுத்துட்டு என்ட்ரு தட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து 0.16 இருக்குது. இதை வந்து நான் நம்பர் ஃபார்மேட்டில் போயிட்டு பர்சன்டேஜில் வந்து கன்வெர்ட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பர் இயருக்கு வந்து நமக்கு 16% வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து வருது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.